வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவி ரஞ்சிதம் சிறப்பான ஒரு சம்பவம் செஞ்சிட்டாங்க. அப்படி என்ன சிறப்பான சம்பவம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வந்து குடிக்கிற டீயில் காலங்காத்தால அவங்களுக்கே தெரியாமல் பாய்சனாக கலந்து வச்சிடறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாங்க, ஆனால் அந்த டீயை மல்லி குடிக்கலைங்க. வேறு யாரும் அந்த டீயை குடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தாங்க. விஜய் குடிச்சிடுறாரு. இதை அறிஞ்சு புரிஞ்சு புரியாமையும் அசாத வந்து எட்டி பார்க்குறா நம்ம ரஞ்சிதம். பார்க்குற போது அந்த கப்பு வந்து நம்ம மல்லி கையில் இருக்குது. அடடா சந்தோஷம்டா எப்பான்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லாமல் அவ பாட்டுக்கு அந்த இடத்துல இருந்து போயிடறா. கொஞ்ச நேரம் வந்து திடீர்னு ஒரு பக்கம் வாமிட் எடுத்து மயக்கம் போட்டு விடுறாரு நம்ம விஜய். என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியாமல் எல்லாரும் ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அந்த சமயத்தில் தான் அந்த டீ யார் குடிச்சதுன்னு சொல்லிட்டு கவனிக்க உன்னிப்பாக பார்க்குறா. உடனே அந்த டீ குடிச்சதுலேருந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம், அதுக்கப்புறம் மல்லியாவை பெரியம்மாவை பேசின்னு இருக்காங்க. அடா பாவீங்களா டே, உங்கள் ரெண்டு பேர் கொடுத்ததான் மாற்றி கொடுத்துட்டீங்களா, இப்போ என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, என் மாமாவுக்கு என்ன போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, ஐயோ மாமா உன்னை எப்படி காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் கண்ணீர் மல்க அழுதுன்னு இருக்காங்க. இதெல்லாம் தேவையாக சொல்லுங்க பார்க்கலாம். தான் மேலே உண்டு தான் உண்டுன்னு மூடிட்டு இருந்தேன்னா அந்த இதெல்லாம் தேவையா? எங்கேயோ வச்ச பிளானு எங்கேயோ வந்து வெடியுது. இப்போ ஒரு பக்கம் நம்ம வெண்பா அழுந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் கதறி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. நம்ம மல்லியும் இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, விஜய் மேலே இருக்கிற பாசத்தில் விஜய் வந்து அந்த டீயை பாதி வச்சுட்டு போயிட்டார். அதான் இவங்களையும் எடுத்து குடிச்சிட்டாங்க. இதுதான் இணைப்பெரியா ஜோடின்றது. ரெண்டு பேரும் இப்போ ஒன்றா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருக்காங்க. சரி எனக்கு ஓகே, இவன் எதுக்கு படுத்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நடந்ததான் சொல்கிறாங்க. நீ குடிச்ச டீ இவளும் குடிச்சா பொண்டாட்டி குடிக்கணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அதை கேட்டு இவளும் ஒரு பக்கம் அந்த டீயை குடிச்சு அதனால தான் அந்த நிலமா. ஐயோ என்ன கருமமோ இது, முட்டாள்தனம் மாதிரி பண்ணிருக்கீங்க, மல்லிகை தானே ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பற்றி கூட யோசிக்காம நீ மல்லியை பற்றி தான் இப்போ யோசிக்கிற பாரியாப்பா, இதுதான்ப்பா உண்மையான காதல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்லிருக்காங்க. வெண்பா குட்டி ஓடி வந்து, அப்பா உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, உங்களுக்கு எதனா ஆயிரும்னு சொல்லிட்டு நான் பயந்து நிறந்தவன், எப்படியோ நீங்கள் தப்பிச்சிட்டிங்கல்ல, அது வரையும் எனக்கு சந்தோஷமான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு பக்கம் நிம்மதியாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்று நல்லா இருந்தால் சரிடாப்பா, நல்லா என்ன சந்தோஷமாக இருந்துக்கோங்க, வாழ்க்கை எப்படியோ ஒன்று சந்தோஷமான பாதையில் போனால் சரி அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியோடு தான் இப்போதைக்கு போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக என் கூட ஒரு தருதில் வீடியோ போட்டுருந்துச்சுல எங்கள் அண்ணங்காரன், அவர் வந்துன்னு வெளிநாடு போக போகிறாங்க. அது இல்லாமல் என்னை கழட்டி விட்டு தான் போகிறான். ஏதோ துரோகி, அவன் பச்சை துரோகி. போயிட்டு கூட்டுறேன்னு கதை விட்டுக்கிறான். ஆனால் கூப்பிடுவானா கூப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு தெரியாது. அப்படி கூப்பிட்டா அங்கேருந்து வீடியோ வரும், அப்படி கூப்பிடலன்னா அதோ பாருங்கள் இந்த குட்டையில் இருந்தால் தான் வீடியோ வரும். விட்டுட்டு போயிடுறான், தெரிஞ்சு போச்சு துரோகி. ஆனாலும் நம்பவே கூடாதுங்க, பச்சை துரோகிங்க, பாதியிலே கழட்டி விட்டு போகிறான். அந்த மாதிரி துரோகியெல்லாம் கூட சேர்த்து வச்சுக்காதுங்க நீங்கள். நான் தான் தெரியாமல் கூட சேர்த்தினேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம செல்லக்குட்டி மல்லிக்குட்டி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெறித்தனமாக ஒரு செயலை செஞ்சிடறாங்க. என்னது சொல்கிறா என்னடா செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக எக்ஸைட்மெண்ட்டோட கேட்பீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, கூடிய விரைவில் உங்களுக்கே எல்லாமே தெரிய வரும். அப்போ நீங்கள் பார்த்து புரிஞ்சிக்க போகிறீங்க, தெரிஞ்சிக்க போகிறீங்க. அந்த நாள் இன்னும் கொஞ்ச நாளில் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் எல்லாமே விரைவாக உங்களுக்காக உடனுக்குடன் அப்டேட்டில் வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷத்தோட இனிமையோட சொல்லிடுறேன்.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்ல போகிறாங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. டாடா, see you. நன்றி, வணக்கம்.